கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்க வேண்டும் என்று. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பண ஆசை வரும் பொழுது அநேக தீமைகளுக்கு அது காரணமாய் ஆகிவிடுகிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பண ஆசை வரும் பொழுது அநேக பிரச்சனைகளுக்கு, வேதனைகளுக்கு, கண்ணீருக்கு அது காரணமாக ஆகிறது. அதனாலே கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்க வேண்டும். உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று வாழ வேண்டும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை என்று அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய பிள்ளைகளே பண ஆசை வைத்து, பணத்தை இச்சித்து, விசுவாசத்தை விட்டு வழுவி, இயேசு கிறிஸ்து மீது வைத்த விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக பிரச்சனைகளிலே சிக்கி விடுகிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு மிகவும் தெளிவாக கற்றுத்தருகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்க வேண்டும் என்று, போதுமென்கிற மனதுடனே கூட வாழ வேண்டும் என்று. இந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததுமில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு எப்படி வாழ்கிறோம்? இருக்கிறவைகள் போதும் என்று வாழ்கிறோமா? அல்லது பண ஆசையினாலே மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறோமா? அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து, அவர்களுடைய வேலையை பார்த்து, அல்லது அவர்களுடைய ஐஸ்வர்யத்தை பார்த்து, அல்லது அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோமா? அல்லது தீமையான காரியங்கள் செய்து பணத்தை சம்பாதிக்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். தேவனுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட பண ஆசை பற்றிய காரியங்களை விட்டு விலக வேண்டும். தேவனுடைய மனுஷனை இவைகளை விட்டு ஓடு என்று வேதம் சொல்கிறது. நீதியான காரியங்களை செய்ய வேண்டும். தேவ பக்தியை நாட வேண்டும். விசுவாசத்தை நாட வேண்டும். அன்பை நாட வேண்டும். பொறுமையை நாட வேண்டும். சாந்த குணத்தை நாட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை பற்றி கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த உலகத்திலே பண ஆசையினாலே நாம் ஒருபோதும் அந்த நித்திய ஜீவனை இழந்து போகக்கூடாது. ஏனென்றால் நம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ள அழைக்கப்பட்டவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பண ஆசையை விட்டு ஓடி தேவ பக்தியோடு வாழ்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவருடைய சந்நிதியிலே நித்திய ஜீவனை நாம் பற்றி கொள்ள அதற்கு தகுதியுள்ள ஜனங்களாக நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? வேத வசனங்களுக்கு நம்மை நாமே நாம் அர்ப்பணித்து ஜெபிக்க வேண்டும். வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ அர்ப்பணிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமுள்ள ஜனங்களாய் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு சொன்னபடி பண ஆசை இல்லாதவர்களாய் வாழ்வோம். நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் வைத்து வாழ கற்றுக்கொள்வோம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்றார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். நமக்கு என்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் அவர் அனுதினமும் கொடுப்பார். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு கொடுத்து நம்மை போஷிப்பார். அவர் நம்மோடு கூட இருப்பார். ஐஸ்வர்யத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? ஆனால் பண ஆசையிலே சிக்கி, வேதனைகளிலே சிக்கி, கண்ணீர் உள்ள ஒரு வாழ்க்கையிலே நாமே தேடிக்கொள்ளக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் யோசித்து பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். பண ஆசை நமக்கு வேண்டாம். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், யூதாசனுடைய வாழ்க்கையிலே பண ஆசை இருந்தது. பண ஆசையினாலே இயேசு கிறிஸ்துவையே காட்டி கொடுத்தான். ஆனால் முடிவோ மரணம். கர்த்தருடைய பிள்ளைகள் எச்சரிக்கையா இருப்போம். பண ஆசையிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, தீமைகளை கொண்டு வருகிற, பிரச்சனைகளை கொண்டு வருகிற பண ஆசையிலே சிக்கி விடாதபடிக்கு, கர்த்தரை விட்டு விலகி விடாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். போதும் என்கிற மனது நமக்கு வேண்டும். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். இருக்கிற நன்மைகளை வைத்து கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை வைத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்தை வைத்து பல மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நம்மை மறக்காதவர், நம்மை நடத்துகிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை தப்புவிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாமல் இயேசு கிறிஸ்து மீது விசுவாசத்தை வைப்போம். பணத்தின் மீது விசுவாசத்தை வைக்காதபடிக்கு, பணத்தை நம்பாதபடிக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தேவனை நம்புவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மை நாமே அவருடைய கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் செய்த தவறுகளை, குறைகளை, குற்றங்களை மன்னித்து என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய பாதுகாப்பு தங்கியிருக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானம் தங்கியிருக்கட்டும். என் தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் கண்டுகொள்ளட்டும். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் வேலை காரியங்களுக்காக பல மாதங்களாக கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராக. வேலை காரியங்களில் இருக்கிற தடைகளை முற்றிலுமாக நீக்கி ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் படிப்புக்கேற்ற நல்ல வேலைகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக. வேலை காரியங்களில் இருக்கிற தடைகள் முற்றிலுமாக நீங்கி போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தடைகள் நீங்குவதாக. ரீபா ரபா தூரி ஷே தே நே கரதரபலா ரபா கபரா ஷாக்கா லாக்கா தோனி கரதரபலா. தடைகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. என் தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கர்ப்பத்தின் கனிக்காக பல மாதங்களாக கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் உதவி செய்வீராக. என் தேவன் மனதுருகுவீராக. பிள்ளையோட வாழ்க்கையில் இருக்கிற கர்ப்பத்தின் கனிக்கு தடைகளை நீக்கி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கர்ப்பத்தின் கனியில் இருக்கிற தடைகள் முற்றிலுமாக நீங்கி போவதாக. ரீபா ராபா ரூதோனி ஷேதேனே கரதரபலா ரபா கபரா ஷாக்கா லாக்கா துனி கரதரபலா ரீகே ரேகே ரேதேனே ஹரதர ஹரதுரி ஷே லேதேனே மர ஹரதுரபலா. தடைகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. என் தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. மற்றவர்களுக்கு முன்பாக உயர்த்துங்க. அவர்களுடைய நிந்தை, அவமானம், கண்ணீர் எல்லாவற்றையும் துடைப்பீராக. ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தனிமையோடு வாழ்கிறார்களோ, பிள்ளைகளை வளர்க்க முடியவில்லை என்று சொல்லி யோசிக்கிறார்களோ, என் தேவன் மனமிறங்குவீராக. அந்த குடும்பத்தை கண்ணோக்கி பார்ப்பீராக. என் தேவனுடைய ஆசீர்வாதம் பிள்ளையுடைய வாழ்க்கையில தங்கியிருக்கட்டும். பொருளாதார தேவைகளை சந்திங்க, பண தேவைகளை சந்திங்க, ஆசீர்வதிங்கப்பா, உயர்த்துங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கடன் பிரச்சனையோடு, உபத்திரவத்தோடு, கண்ணீரோடு வாழ்கிறார்களோ அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. கடன் பிரச்சனையை நீக்க ஆசீர்வதிப்பீராக. பொருளாதார தேவைகளை சந்திங்க, பண தேவைகளை சந்திங்க, என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு, குழப்பத்தோடு, சண்டையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராகப்பா. அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. அப்படி சமாதானத்தை கொடுப்பீராக. குடும்பங்களெல்லாம் இணைக்கப்படட்டும். குடும்பங்களை கட்டுகிறவர், குடும்பங்கள் ஒருபோதும் பிரிந்து போகாதபடிக்கு என் தேவன் பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. என் தேவன் ஒவ்வொருவருக்கும் உடைய ஞானத்தை கொடுப்பீராக.
ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. உடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம். இந்த இரவு நேரத்தில் இன்பமான நித்திரை கொடுங்கப்பா. எங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொண்ட கிருபைக்காக நன்றி. எந்த சத்ருவின் கிரியைகளோ பொல்லாப்புகளோ மரண பயங்களோ இருளின் அதிகாரங்களோ எங்களை தொடாதபடிக்கு வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை அர்ப்பணிக்கிறோம். உடைய கிருபைக்குள்ளே மறைத்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ அர்ப்பணிக்கிறோம். ஒருபோதும் பண ஆசையில விழுந்து போகாதபடிக்கு, உம்மீது வைத்த விசுவாசத்தை விட்டு வழுவி விடாதபடிக்கு நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ ஞானத்தை கொடுப்பீராக. அதற்கேற்ற கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதிங்க. போதுமென்கிற மனதுடனே வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய தேவைகளை சந்திக்கிற கிருபைக்காக, அன்பிற்காக, இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. அதிகாலையில் எழுந்து நம்முடைய சமூகத்திலே காத்திருக்க கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. நம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.